வெள்ளருக்கு வேரினால் செய்யப்பட்ட விநாயகர். சித்தர்கள் வந்து அதிகமாக தங்களது ஆன்மீக மருத்துவ நூல்களில் வந்து வெள்ளருக்கு விநாயகரை வந்து வழிபட சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து வெள்ளருக்கு. இதில் எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது. இப்படி இருக்கிற இந்த வெள்ளருக்கு வேரினால் செய்யப்பட்ட விநாயகரை ஏன் பரிந்துரைக்கிறாங்க? ஏன் வந்து அவங்க வேப்ப மரத்தில் வேரில் விநாயகர் செய்யலை? ஒரு அரச மரம் தான் அவருக்கு பிடிச்சது, அரச மர வேரில் வந்து விநாயகர் செய்யலை. அதெல்லாம் பார்த்தா பெருசு பெருசாக இருக்குது. ஆனால் செடி வகைகளில் சிறுசாக இருக்கிற இந்த வெள்ளருக்கில் சொல்கிறாங்கன்னா இது வந்து எப்படின்னா குரு வேர் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அதாவது மற்றதெல்லாம் வளர்ந்து அங்கேருந்து சைடு சைடாக பிரான்ச் பிரான்ச்சாக பிரியும். ஆனால் இது வந்து ஆரம்பத்திலிருந்தே எல்லாமே கிளைகளாகவே வரும், கிளை கிளையாக வரும். அதனால் வந்து இது வந்து குரு வேர் அப்படிம்பாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு விஷயம் செய்யணும், அதுலேருந்து நன்மை உண்டாகணும், தீமை உண்டாகக்கூடாது. ஆராய்ச்சியெல்லாம் அப்படி தானே பண்ணுறாங்க. இங்கேருந்து ராக்கெட் அனுப்பணும், சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிறக்க நடராஜர் சிலை அந்த மாதிரி வைப்பாங்க. அது மாதிரி சித்தர்கள் வந்து மூலிகை ஆராய்ச்சி வந்து செய்வாங்க, அதுலேருந்து நன்மை உண்டாகணும். ஸோ அதே மாதிரி தான் ஒரு இடத்துல குத்தலான ஒரு முக்கான இடத்துல ஒரு வீடு வாங்கிட்டாங்க அப்படின்னம்னா அந்த இடத்துல வந்து முக்கு வீட்டுக்கு வந்து விநாயகர் வைப்பாங்க. ஸோ இன்றைக்கெல்லாம் வீடு கட்டும்போது கண் திருஷ்டி படுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த திஷ்டி பொம்மைன்னு வைப்பாங்க. அது வந்து தவறான ஒரு விஷயம். அதை பார்த்தா டிஷ்டி கலைஞ்சிடும். அந்த இடத்துல தான் விநாயகர் வரணும். அழகான விநாயகரை வச்சு வழிபடும் பொழுது நம்ம எல்லாம் யார் கண் திருஷ்டி பட போகுது, அது விநாயகர் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக போகணும். கடவுளை தான் வைக்கணும், பூத சிலை அப்படிங்கிறது வைக்கக்கூடாது. ஸோ அப்படி அப்படி இருக்கும் பொழுது இந்த வேரை வந்து சித்தர்கள் வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. அவங்க வந்து அடியில் இருக்கிற வேரை எடுத்து விநாயகர் செஞ்சு ஆராய்ச்சிக்கு முன்பு பயன்படுத்திக்கிறாங்க. அப்படி இருக்கிற விநாயகர் வந்து வாஸ்து தோஷத்தையும் போக்கக்கூடியவர், தொழில் நடக்கிற இடத்துல வியாபாரத்தையும் பெருக்கி கொடு கொடுப்பார். ஸோ அதனால் இந்த தகவலை வந்து உங்களுக்கு பதிவு பண்ணிக்கிறேன். இது வந்து வாங்கி வச்சு வழிபட்டோம்னா நல்லது ஒரு வெற்றி.
சமீப காலமாக கருங்காலி மாலை அப்படிங்கிறது ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. அனைவரும் வாங்கி அணிஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆனால் இது வந்து பார்த்தோம்னா ஆயிரம் வருடத்துக்கு மேலே ப வழக்கத்தில் இருக்கிற ஒன்று தான். ஸோ கேரளா போனீங்க அப்படின்னம்னா குடிக்கிறதுக்கு வந்து ஒரு தண்ணி தருவாங்க, அது கலராக இருக்கும். அதுக்கு காரணம் வந்து உள்ளே உபயோகிக்கிற கருங்காலி என்கின்ற பதிமுகம். கேரளாவில் கருங்காலிக்கு பேர் வந்து பதிமுகம். அதே மாதிரி பார்த்தோம்னா தாகமுக்தி அப்படின்னால இதுக்கு வந்து ஒரு அதில் வந்து இன்க்ரீடியன்ஸ் நீங்கள் போயிட்டு பதிமுகம் வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் சர்ச் பண்ணீங்க அப்படின்னம்னா இமேஜில் போய் பார்த்தீங்க அப்படின்னம்னா அது ஒரு வாட்டர் கலராக வரும். அந்த கலருக்கு காரணம் வந்து உள்ளே போடுற பதிமுகம், பதிமுகம் குடிநீர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த பதிமுகம் தான் தமிழில் வந்து கருங்காலி அப்படின்னு அழைக்கப்படுது. அதனால தான் இந்த மாலையை நீங்கள் கொதிக்க வச்சாலும் சரி, தண்ணியில் ஊற வச்சாலும் சரி, பிங்க் அல்லது ரெட்டிஷ் கலரில் வந்து ஒரு தண்ணி வந்து மாறும். ஸோ அதனால் வந்து இது நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து ஒரிஜினல். இதோட எக்ஸ்பெரிமெண்ட் வீடியோஸ் வந்து நம்ம சேனல்லையே இருக்குது. அதை நீங்கள் தேடி பாருங்கள். வேணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.